தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? ஐந்துக்குடைய யோகாதிபதி ஆட்சி எங்கே போய் ஆட்சி பெற்றிருக்கான் பாருங்க. ஐந்தாம் இடத்துல போய் மேசத்தில் ஆட்சி பெறுறான்னா பன்னிரெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்தில் போய் ஆட்சி. உடம்பு மாதிரி தான் சார் வண்டியும். இப்போ நமக்கு ஒரு ஆப்ரேஷன்னா எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நம்ம இருக்கிற ஹெல்த் கண்டிஷனுக்கு ஆப்ரேஷன் பண்ணால் டாக்டர்கிட்ட போய் தைரியமாக ஒரு மெடிக்கல் செக்கப் எடுங்களேன் பார்ப்போம். மெடிக்கல் செக்கப் எடுக்கும்போது தான் தெரியும் பல பேர் எடுக்காமல் இருக்க காரணமே தான். ஏழை பார்க்குறாரு, எட்டை பார்க்குறப்ப தேவையில்லாத டென்ஷன். நான்காம் இடம் என்பது என்னென்னா எமோஷனல் மேனேஜ்மெண்ட்டுன்னு பேர். இந்த எமோஷனல் மேனேஜ்மெண்ட்டை என்ன பண்ணுறது? செவ்வாய் பார்க்கும்போது செவ்வாய் எதை பார்ப்பானோ அதை. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? ஐந்துக்குடைய யோகாதிபதி ஆட்சி பெறுகிறார் பன்னிரெண்டாம் இடத்துல. ராமு வீட்டு கோழி சோமு வீட்டில் முட்டை போட்டுச்சான். அந்த மாதிரி தான் இந்த ஆள் எங்கே போய் ஆட்சி பெற்றிருக்கான் பாருங்க. ஐந்தாம் இடத்துல போய் மேசத்தில் ஆட்சி பெறுறான்னா பன்னிரெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்தில் போய் ஆட்சி பெறுறார். Anyway that is also his one of duty. அவர் பன்னிரெண்டு கூடியவர் ஐந்து கூடியது சேர்ந்து பார்க்கறதுனால தனுசு ராசிக்காரர்களுக்கு அப்படி ஒரு கணக்கு வச்சுக்கலாம். ஸோ என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம அப்பா கிஃப்ட் வாங்கி அனுப்புகிறார். எங்கே போய் கிஃப்ட்டு? பெங்களூர்லேருந்து கிஃப்ட் வாங்கி கொரியர் அனுப்புகிறார். இங்கே இருக்கும்போது ஒரு கிஃப்ட் வாங்கி கூப்பிட்டு போனால் தான் சந்தோஷம். அந்த மாதிரி தான். எனிவே அனுப்பிச்சது அப்பா தானே ஒரு சந்தோஷம். அந்த மாதிரி தான் பன்னிரெண்டு கூடையவர் ஆட்சி பெறுகிறார். ஆட்சி பெறும்போது இல்வாழ்க்கை இனிக்கிறது. பன்னிரெண்டு கூடையவன் ஆட்சி பெறும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில் டூர் போகிறதுக்கான நேரம் வந்துருச்சு. This is the time to travel அப்படிங்கிற மாதிரி நீங்கள் மல்லேஷா அப்படி அந்த மாதிரி பாட்டெலாம் கேள்வி அதை நான் பார்க்கும்போது நினைப்பேன். ஏன்னா நானும் நிறையா இடங்களுக்கு வெளிநாடுகளுக்கெல்லாம் செல்லும் பொழுது இந்த வெளிநாடு போகிறவங்களில் உண்மையிலேயே வேலைக்கு போகிறவங்கள விட நிறைய டூரிஸ்ட் போகிறவங்க அதிகம். எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் இந்த மாதிரி டூரிஸ்ட் போகிறாங்க. ஒவ்வொரு கண்ட்ரியாக போகணும், எல்லா கண்ட்ரியும் போகணும் அப்படிங்கிற ஒரு ஆர்த்தியோடு வருவாங்க அவங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மலேசியா போவாங்க, தாய்லாந்து போவாங்க, சிங்கப்பூர் போவாங்க. அந்த மாதிரி இது இது போன்ற ட்ராவலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப அருமையான காலம். சமீபத்தில் கூட ஒருத்தர் பார்த்தேன். நான் போயிட்டு சைபீரியாவில் போனேன், இந்த மாதிரிலாம் போகிறாங்க. ரஷ்யாக்குள்ளே பயங்கரமான குளிர் country, minus thirty degree seventy degree அங்கெல்லாம் போய் குடியிருக்கிறவங்க. அது மாதிரி நான் அட்வென்ச்சரஸான இடத்துக்கெல்லாம் இந்த நேரத்தில் போவீங்க. ஏன்னா பன்னிரெண்டு கூடியவன் ஆட்சி. ஆன் the other end இந்த பக்கம் பீப்புள் என்ன, ஸோ இப்போது இந்த பக்கம் ஒரு குரூப் இருக்காங்க. இவர்களெல்லாம் இப்படி போகிறாங்க. இன்பம் சுகம் மகிழ்ச்சியை தேடி தேனிலவு போகிறது, ஆனால் ஏன் குருஜி தேனிலவெல்லாம் போய் இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. தேனிலவு என்றைக்கும் தேனிலவு தான். எப்போ நினச்சா கூட தேனிலவு தான். இப்போ கூட நீங்கள் ரெண்டாவது தேனிலவு போகலாம், எல்லாம் முடியும் சார். நம்மளால் முடியாத என்ன இருக்குது சொல்லுங்கள். பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெறும் பொழுது அந்த தைரியத்தை அந்த தைரியத்தை கொடுப்பார். இந்த தைரியமாக தேனிலவு போகிறதுக்கான தைரியத்தை கொடுப்பார். அதுக்கெல்லாம் வந்து இந்த செவ்வாய் பகவானுடைய ஆட்சி. அதே மாதிரி அது அவரே ஐந்து குடைவனாகவும் இருப்பதால் சொத்து வாங்கக்கூடிய, முக்கியமாக பூமி லாபம் வாங்கக்கூடிய நேரம், பூமி வாங்கக்கூடிய யோகம், இடம் வாங்குறீங்க, அது போன்ற விஷயங்கள்லாம். இப்போ மலை மலைச்சரிவு, மேடான பகுதி, அங்கெல்லாம் இடம் வாங்குவீங்க. அதே மாதிரி இப்போ இதில் முக்கியமான விஷயமே என்ன நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, இந்த பன்னிரெண்டு குடையில் ஒரு பக்கம் வந்து இவ ஒரு குரூப் வந்து இப்படி தேனிலவு அப்படி போகுதுன்னா, இன்னொருத்தர் வந்து இறைவனை தேடி போயிடுவாங்க. பன்னிரெண்டாம் இடத்துல தனுசு ராசிக்காரங்களும் ஒரு பிடிச்சி வச்சுக்கணும். இப்படி எங்கே போகிற அப்படின்னு கேட்கணும். நான் ஊட்டி போகிறேன்னா விட்டுருங்க, நோ ப்ராப்ளம், சாதாரணமாக தான் இருக்காருன்னு அர்த்தம். இல்லை சதுரகிரி மேலே போகிறேன் அப்படின்னா பிடிச்சி வச்சுக்கணும். இது போகலாம், இரு வெயிட் பண்ணு, அதுக்குள்ளே ஏன் போகிறேன். பல பேர் துறவரம் ஏற்றுக்கொள்கிற நேரம். அதே மாதிரி இறைவன் பாலி ஈர்க்கப்பட்டு மொத்தத்தையும் சாமிக்கு ஒப்பு கொடுக்கறது, அந்த மாதிரி தியாகங்கள் பண்ணுறது. வேறு வேறு மதங்கள்லாம் பார்த்திங்கன்னா சொல்லுவாங்கல்ல, அப்படியே ஒப்பு கொடுத்துருவாங்க தானே, அந்த மாதிரியான ஒரு நேரம். அப்போ பன்னிரெண்டாம் இடத்துல இந்த மாதிரியான செவ்வாய் ஆட்சி பெறும் பொழுது இந்த பீரியட்லாம் வரும். அப்போது பார்த்து ஆன்மீகத்தில் ஒரு அளவுக்கு போனால் போதும், ரொம்ப ஆன்மீகத்துக்குள்ளே போனால் முழுகிடுவோம். அந்த மாதிரிலாம் முழுகாமல் பார்த்துக்கணும் ஒரு விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, பன்னிரெண்டு என்பது செவ்வாய் என்பதால் அசுப செலவு, பெரும்பாலும் அசுப செலவு. அப்போ தேவையில்லாமல் வண்டி வாகனங்களால் இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்க, நான் வண்டி போயிட்டு ஓவர் ஆயில் பண்ணுறேன் சார், நான் வந்து இன்ஜின் ஆயில் மாற்றுறேன்ட்டு இன்ஜினை பிரிப்பாங்க. இன்ஜினே பிரித்து எல்லாம் லொட லொடன்னு கழண்டு கீழே விழுந்துடும். ஐயோ, மொத்தத்தையும் திருப்பி எடுத்து அசம்பிள் பண்ணால் இருபத்தஞ்சாயிரம் ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இன்ஜின் ஆயில் மா உன்னை யாராவது இப்போ கேட்டாங்களா, இப்போ எதுக்கு இதை மாற்ற வந்தேன்? இல்லை ஒரு லாங் டேர்ம் பிளானுக்காக நம்ம யூஸ் பண்ணுறதே வாரம் ஒரு தடவை, அதுக்கு போய் எதுக்குப்பா ஓவர் ஆயிலிங்க. ஸோ லாங் டேர்ம் பிளானை ஷார்ட் டேர்ம் பண்ணுவாங்க சில பேர். ஷார்ட் டேர்ம் பிளான் பண்ணும்போது இருக்கிற வண்டியை பிரித்தா என்ன ஆகும்னு நீங்கள் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள். நம்ம நம்ம உடம்பு மாதிரி தான் சார் வண்டியும். இப்போ நமக்கு ஒரு ஆப்ரேஷன்னா எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நம்ம இருக்கிற ஹெல்த் கண்டிஷனுக்கு ஆப்ரேஷன் பண்ணால் டாக்டர்கிட்ட போய் தைரியமாக ஒரு மெடிக்கல் செக்கப் எடுங்களேன் பார்ப்போம். மெடிக்கல் செக்கப் எடுக்கும்போது தான் தெரியும். பல பேர் எடுக்காமல் இருக்க காரணமே என்ன தெரியுமா, எடுத்தால் பல உண்மைகள் வெளியே வந்துடும். அதுக்கு பயந்துக்கிட்டே பல பேர் மெடிக்கல் செக்கப்பே எடுக்காமல் சுற்றிட்டு இருக்கோம். ஃபுல் பாடி செக்கப் மட்டும் எடுத்துட்டிங்கன்னு வச்சுங்க, கிட்னியில் கிராட்டினின் அதிகமாக இருக்குது எல்லாம் வந்துடும், சட்னியில் தேங்காய் போடல எல்லாத்தையும் காட்டிடும் அந்த ரிப்போர்ட்டு. அப்போது அதுக்கு பயந்துக்கிட்டே பாதி பேர் என்ன பண்ணுறாங்க, மெடிக்கல் ரிப்போர்ட்டே பார்க்காம இருக்கும். அந்த மாதிரி தான் வண்டியை பிரிக்கலாமான்னு தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு யோசிச்சுட்டு பிரிங்க. பிரித்த சில பேர் அதே மாதிரி தான். இப்போ செவ்வானா வீடுன்னு கூட பொருள். சில பேர் என்னவா, வீட்டை நான் இடிச்சிட்டு கட்டுறேன், நான் முன்னாடி இடிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த க ஒரு இது சொல்லுவாங்கள்ல, மங்கி ஆப்பம் பிச்சை கதை தான். ஒரு கட்டத்தில் பிச்சு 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 ஆப்பமும் வேணாம் ஒன்று வேணாங்கிற மாதிரி ஆயிரும். வீட்டு வாசலை வாஸ்துக்காரர் சொன்னாங்கிறதுக்காக வாஸ்து இடிக்க போய் வாசலே இடித்து திரும்ப ஃபஸ்ட்லேருந்து கட்டுன்றுவாங்க. ஐயோ இது மூணு லட்சம் நாலு லட்சம். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தரை அப்படி சொன்னாங்கங்கிறதுக்காக செவ்வாய்க்காக வீடு இடித்து டெமாலிஷ் பண்ணி நல்லா இருந்த ஹாலை நாலாக மூணாக பிரிச்சிட்டாரு. கடைசியாக பார்த்தா கிளினிக்கில் இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. கிளினிக்கில் தடுப்பு தடுப்பாக போட்டிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆக்கி விட்டாங்க. யாருப்பா உங்களுக்கு இந்த ஐடியா கொடுத்தான்னா ஒரு வாஸ்துக்காரர் சொன்னார். எனிவே எல்லோரும் ஒரு என் இனம்தான் வச்சுக்கோங்க, இருந்தாலும் நான் வாஸ்து பார்க்க மாட்டேன், சொல்கிறேன் நான். இது மாதிரிலாம் தேவையில்லாத வேலைகள் பண்ணாதீங்க. அது பண்ணுன்னா எக்ஸஸாக பணம் இருந்தால் பண்ணலாம், இப்போ வேண்டாம். அதே மாதிரி தனுசு ராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்குரியவன் ஆட்சி பெறுகிறான். ராசிக்கு வந்துடுறார் செவ்வாய். செவ்வாய் ராசிக்கு வரும்போது தான் என்ன, இதுதான் பிரச்சனையே. செவ்வாய் எதை பார்ப்பானோ அதை கெடுப்பான் என்று சொல்லுகிறது சாஸ்திரம். அப்போ நான்கை பார்க்குறார். நான்கை பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நற்பெயர், நற்கல்வி, கற்பு இதெல்லாம் கெடுக்கிறார். நிறைய பேர் தனுசு ராசிக்காரங்க நாலாம் இடத்தை க பார்க்குறார், செவ்வாய் பார்க்குறார், கற்பு கெடப்போகுது. அப்படியே குருஜி கமான், நான்காம் இடத்தை செவ்வாய் I am waiting வெயிட்டிங்கா. நான்காம் இடத்தை பார்த்தா பேர் கெட்டு போயிடும். நான்காம் இடத்தை பார்க்குறார், ஏழை பார்க்குறார், எட்டை பார்க்குறப்ப தேவையில்லாத டென்ஷன். நான்காம் இடம் என்பது என்னென்னா எமோஷனல் மேனேஜ்மெண்ட்டுன்னு பேர். இந்த எமோஷனல் மேனேஜ்மெண்ட்டை என்ன பண்ணுறது, செவ்வாய் பார்க்கும்போது செவ்வாய் எதை பார்ப்பானோ அதை கெடுப்பான். அப்போ என்ன ஆகும்னா ஒரு வேகத்தை உண்டாக்கிறார். சாதாரணமாக செய்ய வேண்டிய வேலையை படபட படபடன்னு பண்ணிடுவாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அன்பாக பார்க்க வேண்டிய விஷயத்த அதிரடியாக பார்வாங்க. அவங்க பண்ணுற தள்ளு முள்ளுலேயே என்ன ஆகிடும் அப்படின்னா அது ஏண்டாங்கன்னு ஆகிடும். இப்போ நான்காம் இடத்தை வந்து இவர் பார்க்கும்போது, செவ்வாய் பார்க்கும்போது ஒரு டென்ஷனை கொடுத்துருவார். டீம் மெம்பரை கூப்பிட்டு, அப்போ தான் நீங்கள் என்ன சொல்லுவீங்க, டீம் மெம்பரை கூப்பிட்டு கற்க கசடர நிற்க அவை அதற்கு தக, அதுக்கு அடுத்த குரல் என்ன, ஐயா அவனை போய் ஏன் சோதிக்கிறீங்க, அவன் பாவம் நம்ம ஆஃபீஸில் மராமத்தெல்லாம் பார்க்குறான், அவனுக்கு இந்த உங்களுக்கு எமோஷனானா எல்லா கேள்வியும் கேட்பீங்க. ஏன்னா வாட்டு கிளியோபட்ராவோட அம்மா பேர் என்ன, இதெல்லாம் ஜென்ரல் நாலேஜ் ஜிகே கொஸ்டின். நிறைய விபிட்லாம் மாட்டியிருக்கீங்கண்ணா, உங்களுக்கு மாட்டியிருந்தால் உங்களுக்கு தெரியும். விபிகிட்ட ஜிஎம் கிட்ட ஒரு கட்டத்துக்கு மேலே படித்தவங்களுக்கு டென்ஷனானா என்ன தெரியும் அவன் தெரியுமா, எல்லாரையும் கூப்பிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லி சொல்லி கேட்பாங்க, உனக்கு தெரியுமா உனக்கு தெரியுமான்னு. இப்போ தேவை என்னென்னா அவங்க நம்மளை திட்டணும், ஏதாவது ஒரு பாயிண்ட் வச்சு திட்டுவாங்க. ஸோ அப்போ நான்காம் இடத்துல இதெல்லாம் நடக்கும்போது உங்களுக்கு ஏற்கனவே வித்வத்துவம் வேறு ரொம்ப அதிகம். அதனால் அவன் லெவலுக்கு யோசிச்சதாக கேள்வி கேளுங்க. அவன்கிட்ட போய் இந்த கேள்வியெல்லாம் கேட்டால் அவன் பதில் சொல்லுவானா, யோசிச்சுட்டு கேளுங்க. செவ்வாய் ராசியில் இருக்கும்போது அதிகபட்ச டென்ஷன் ஆகும். நம்ம ஒய்ஃப்ட்ட போய் சிக்ஸ் சிக்மானா என்ன, பிளாக் பெல்ட்னா என்ன, இதெல்லாம் தேவையில்லாத வேலை. நாளைக்கு காலைல அப்புறமா சாப்பிட்ணும், அதை யோசிச்சு பண்ணுங்கள். தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணாதீங்க. ராசியில் இந்த செவ்வாய் இருக்கும்போது வேகம் வரும் உடம்புல, அதை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு முறை கூப்பிடுங்க. என்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்க.